உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர்
உனக்கு கொடுக்கும் தேசத்திலே
உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
உன்னை ஆசீர்வதிப்பார்.
போதும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், நான் உன்னை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதையே அவர் விரும்புகிற தேவன். நம்முடைய சுக வாழ்வை அவர் விரும்புகிற தேவன். எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்னை வாசித்தீங்கன்னா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம். ஆக நம்ம வாழ்க்கையில தேவனுடைய நன்மைகளை நாம் சுதந்தரித்தவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீ வேதத்தை வாசிக்கும் பொழுது பழைய ஏற்பாட்டா இருக்கட்டும் புதிய ஏற்பாடா இருக்கட்டும், பலவிதமான வாக்குத்தத்தங்களை தேவன் உங்களுக்கு எனக்கு என்ன செய்திருக்கிறார்? வாக்கு பண்ணி இருக்கிறார். நான் இப்படிலாம் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், இப்படிலாம் நீ வாழணும்னு நான் விரும்புகிறேன் என்று கர்த்தர் பல வாக்குத்தத்தங்களை நமக்கு தந்திருக்கிறார். ஆக தேவனை ஆராதிக்கிற நீங்களும் நானும் தேவன் நமக்கு வைத்திருக்கிற சகல விதமான ஆசீர்வாதம், ஒருபுறம் உலக பிரகாரமான ஆசீர்வாதம், இன்னொரு புறம் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஆக சகல ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்து வாழ கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்னா வெறும் உலக ஆசீர்வாதம் மாத்திரம் அல்ல. வெறும் உலக ஆசீர்வாதம் தான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்குதுன்னா அவர்களுக்கு ரட்சிக்கப்படாத வித்தியாசமே இல்லை. முகேஷ் அம்பானியுடைய மகன் கல்யாண செலவு எவ்வளவாமா? அஞ்சாயிரத்தி அறுநூறு கோடியாம். எவ்வளவு கோடி? அஞ்சாயிரத்தி அறுநூறு கோடி செலவு பண்ணி ஒரு கல்யாணம். அவருடைய சொத்துல அது ஒரு சின்ன பகுதி கூட இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே ஒரு வெறும் உலக ஆசீர்வாதம் என்பது கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லை. இன்னைக்கு உலகத்தாண்டி அது இருக்கு. ரட்சிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில தேவன் உலக பிரகாரமான நன்மைகளையும் தர விரும்புகிறார், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இதை மொத்தமும் சுதந்திரித்து வாழ்கிற வாழ்க்கைத்தான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. அல்லேலூயா. சரி, கர்த்தர் நமக்கு எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்க விரும்புகிறார்? ஒரு சில வார்த்தை வாசிங்க. உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டாம் வசனம்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை திறப்பார்.
ஏற்ற காலத்தில் ம் ம் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்.
நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பா, நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
இங்க ஆண்டவர் சொல்ற, ஏற்ற காலத்துல தேசத்தில் மழை பெய்யும்படி உன் கைது செய்ய வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் தம்முடைய பொக்கிஷசாலைய வானத்தை திறப்பார். அப்படின்னா கர்த்தர் என்ன வாக்கு பண்றாரு? நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய வேலையை, நம்முடைய தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பேன்னு வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா.
சத்தமா சொல்லுவோமா? நாம் என்ன தொழில் பண்ணாலும் சரிங்க, நம்ம என்ன வேலை என்ன தொழில்னா எந் அப்படி இல்லை, நாம் எப்படிப்பட்ட கர்த்தர் பிரியமான பிசினஸ் பண்ணாலும் அது சின்ன முதலீடோ பெரிய முதலீடோ அது கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு தான் விரும்புகிறார். நம்முடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிறார். வர்றதும் தெரியல, போறதும் தெரியல, இப்படிப்பட்ட புலம்பல் நம்முடைய புலம்பல் இல்லை. உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். ஆக பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அடுத்து நீங்க யாக்கோ யோவான் பதினாலு இருபத்தி ஏழு வாசித்தீங்கன்னா, சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், உலகம் தருகிற பிரகாரம் நான் உங்களுக்கு தருகிறது இல்லை. ஆண்டு அடுத்து என்ன வாக்கு பண்றாரு? என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். அல்லேலூயா. ஆண்டு கொடுக்கிற இன்னொரு வாக்குது என்னவா? சமாதானத்தை வைத்து போகிறேன், என் சமாதானத்தை உங்களுக்கு. அப்போ நம்ம குடும்பம் சமாதானமா இருப்பது ஒரு ஆசீர்வாதம். தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு சமாதானம், இதான் கர்த்தர் விரும்புகிறாருங்க. நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு சமாதானம், குடும்பத்துல ஒரு சமாதானம், நாம் இருக்கிற எல்லைகளில ஒரு சமாதானம். கர்த்தர் சொல்ல, உலகம் தருகிற பிரகாரம் நான் உங்களுக்கு தருகிறது இல்லை அப்படின்னா, உலகம் பணமும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், உறவுகள் மூலமாகவும் சந்தோஷ சமாதானம் வரும். ஆனா இந்த சமாதான சந்தோஷம் நிரந்தரம் இல்ல. ஆனா சொல்ல, இது உலகம் கொடுக்கிறது, அது நிரந்தரம் இல்லை. காசு பணம் இருந்தா சந்தோஷம் இருக்கும், இல்லாம போனா துக்கம் வரும். ஆனா கர்த்தர் சொல்ற, நான் கொடுக்கிற சமாதானம் அப்படி இல்லை, சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டது, நீ சமாதானமாய் சுகித்திருப்பாய். அல்லேலூயா. மாத்திரம் இல்ல, நீ உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதிமூணு வாசித்தீங்கன்னா, உன் கர்ப்பத்தின் கனியையும் நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். நம்ம பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராம். நம்ம பிள்ளைகளின் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப தேவன் நம்முடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், நம்ம குடும்ப சமாதானமா இருக்க விரும்புகிறார், நம்ம பிள்ளைங்க நம்ம கண்ணுக்கு முன்னாடி சுகமா இருப்பதை பார்க்க தேவன் விரும்புகிறார். இந்த வாக்குத்தத்தெல்லாம் கர்த்தர் யார் கொடுத்திருக்கிறாரு? யார் கொடுத்திருக்கிறாரு? சத்தமே வரலையே. நமக்கு கொடுத்திருக்கிறார். பக்கத்துல கையை பிடிங்க. இந்த வாக்குத்தத்தம் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தான் கொடுத்திருக்கிறாரு. இத நீங்க சுதந்திரிப்பது உங்க கையில தான் இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய பேருடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தம் வந்து ஏட்டு சுரக்காவே போயிடுச்சு. நிறைய செய்தி கேட்கிறோம், நிறைய வாக்குத்தத்தங்களை கேட்கிறோம், ஆனாலும் புலம்பிக்கிட்டே இருக்கிறோம். என் குடும்பத்துல இது இல்ல, அது இல்ல, இது இல்ல. அது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாக்குத்தத்தங்களை ஒரு பக்கம் நாம கேட்கிறோம், வாக்குத்தத்தங்களை நாம சுதந்திரிக்க நாம வார்த்தையில கத்த கொடுக்கிறாரு. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம வாழ்க்கையில அதற்கும் வாழ்க்கைக்கு என்ன இல்லாம இருக்குது? சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறது. நீங்க மார்க் ஐந்து அதிகாரம் முப்பத்தி நான்கை வாசித்தீங்கன்னா, உன் வேதனை நீங்கி நீ சுகமாய்.
நீங்கள் நானும் துக்கத்தோட வேதனையோட புலம்பிக் கொண்டிருப்பதை கர்த்தர் ஒருபோது விரும்புகிறவர் இல்லை. அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உங்க பொருளாதாரமா இருக்கட்டும், உங்க குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், உங்க பிள்ளைகள் வாழ்க்கையா இருக்கட்டும், எதிர்காலமா இருக்கட்டும், கர்த்தர் சுகமா இருப்பதை என்ன செய்கிறார்? விரும்புகிறார். ஆனா என் வாழ்க்கையில அது இருக்கா? கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்க போறோம். இப்போ கர்த்தர் நம்ம கொடுத்த இந்த வாக்குத்தத்தம்லாம் யாருடைய வார்த்தை? கர்த்தருடைய வார்த்தை. இப்ப வாசிச்சோம், உன் பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பேன்றார் கர்த்தர், சமாதானம் தருவேன்றாரு. இதெல்லாம் யாருடைய வார்த்தை? கர்த்தர் வார்த்தை. அப்ப இந்த வார்த்தையை வாழ்க்கை நிறைவேறணும் இல்ல? ஆனா நம்ம வாழ்க்கையில பல நேரங்களில் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். சோர்வு, விரக்தி, மன சஞ்சலம். ஒரு காரியம் புரிந்து கொள்ளுங்க, இந்த சோர்வு, துக்கம், மன சஞ்சலங்கிறது கட்டாயம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு, கட்டாயம் வரும். என் வாழ்க்கையில துக்கமே இது வரைக்கும் வந்ததில்லை, நான் சோர்ந்தே போனதில்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. பலவிதமான சூழ்நிலைகள், பலவிதமான மனிதர்கள், பலவிதமான காரியங்கள்ல நமக்குள்ள துக்கங்கள் வரும், மனசோர்வு வரும், உடஞ்சு போகிறோம், சோர்ந்து போகிறோம், துக்கத்தோடு இருக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன்றார். அப்போ கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எனக்கு ஆசீர்வாதத்தை சொல்லுது. ஆனா என் வாழ்க்கையில அநேக பாடுகள், போராட்டங்கள் வருகிறது. அப்போ வாக்குத்தத்தம்லாம் பொய்யா அப்படின்னா ஒரு வார்த்தை வாசி, ரெண்டு கொரிந்தியர் ஒன்னு அதிகாரத்துல இருபதாம் வசனத்தை வாசிங்களேன்.
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது.
ம் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எப்படி இருக்குதா? ஆம் என்றும் ஆமேன் என்று இருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் மாறாதவைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆம் என்றும். ஆக போராட்டம் வாழ்க்கையில வரலாங்க, ஆனா போராட்டம் மத்தியில கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நிச்சயம் நிறைவேறும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுவோமா? இப்ப கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாருன்னா ஏன் வாழ்க்கையில போராட்டம் வருது? வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு, அப்ப ஆசீர்வதிக்கணும்ல, ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. பக்கம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் ஏன் வாழ்க்கையில போராட்டத்தை அனுமதிக்கிறார்? ஒரு காரணம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டாருன்னா வாழ்க்கையில பிரச்சனையே வராது, பொல்லாத நெருக்கடியே வராது, குடும்ப சமாதானமே போராட்டமே வராது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கர்த்தர் நம்ம வாழ்க்கை எப்படி டிசைன் பண்ணியிருக்கிறாருன்னா, நீங்க மத் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டை வாசிங்களேன்.
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய்
ம் ம் அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய்
தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் சொன்னார்கள்.
தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று. நாம் எப்படி தேவ ராஜ்யத்துக்கு போகணுமா?
அநேக உபத்திரவங்கள் வழியாய். நமக்கு தேவன் நம்ம வாழ்க்கை எப்படி டிசைன் பண்ணியிருக்கிறாருன்னா, பாடுகள் வழியாகத்தான் நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்கணுமாம். இதே போல உன்னத பாட்டின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாசித்தீங்கன்னா, முட்களுக்குள் எப்படி லீலி புஷ்பம் இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள் எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். அல்லேலூயா. இந்த உன்னத பாட்டின் புத்தகங்கிறது ஆண்டவருக்கு இயேசுவுக்கும் சபைக்கும் உள்ள உறவை சொல்லுகிற ஒரு புத்தகம். அப்போ ஆண்டவர் சபை பார்த்து சொல்றாரு, எனக்கு பிரியமான சபை எப்படி இருக்குதுன்னா, முள்ளுக்குள் இருக்கிற லீலி புஷ்பம். லீலி புஷ்பம் அழகானதுதான், லீலி புஷ்பம் நல்ல வாசனை உள்ளதுதான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அந்த லீலி புஷ்பத்தை நான் எங்க வச்சிருக்கிறேன்? முள்ளுக்குள்ள வச்சிருக்கிறேன். முள்ளுக்குள்ள எப்படி இருக்குதோ அப்படிதான் என் சபையும் சுகமான வாழ்க்கைக்குள் இல்ல, முள்ளுக்குள் என் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும்படி வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கை எப்படி கர்த்தர் வைத்திருக்கிறார் முதல்ல அதை புரிந்து கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில நம்மை சுற்றிலும் அநேக முட்களை தேவன் வைத்திருக்கிறார். சில மனிதர்களை முள்ளுகளாக வைத்திருக்கிறார், சில சூழ்நிலையில முள்ளுகளாக வைத்திருக்கிறார். அநேக நேரங்களிலே நம்ம காயப்படுத்தப்படுவோம், போராட்டங்கள் வரும், பாடுகள் வரும், நிந்தைகள் வரும், அவமானங்கள் வரும். இவைகளுக்கு மத்தியில தான் கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளை நாம் சுதந்தரித்து சுகமாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா.